அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். நான் உங்கள் முன்னிலையில் லைலத்துல் கத்ர் இரவின் மகிமை என்ற தலைப்பில் சிறிது நேரம் பேசலாம் என வந்துள்ளேன். அந்த வகையில் இப்போது ரமலான் மாதத்தின் கடைசி பத்து எங்களை வந்தடைந்துள்ளது. இந்நாட்களில் அதிக நன்மைகளும் நற்கூலிகளும் உள்ளன. இவ்வாறாக இம்மாதத்தின் கடைசி பத்திற்கு பற்பல சிறப்பு தன்மைகளும் காணப்படுகின்றன. அவற்றுள் முக்கியமான சிறப்புகளில் ஒன்றுதான் லைலத்துல் கத்ர் ஆகும். லைலத்துல் கத்ர் என்பதன் பொருள் கண்ணியமிக்க இரவு என்பதாகும். இந்த இரவுக்கு எமது மார்க்கமான இஸ்லாத்தில் தனி மரியாதையும் சிறப்பும் இருக்கின்றது. இவ்விரவானது இறையருள் இறங்கும் புனித இரவாகும், அபிவிருத்தி இறங்கும் அற்புத இரவாகும் மற்றும் பாவங்கள் மன்னிக்கப்படும் புண்ணியமான இரவாகும். அது மட்டுமல்லாமல் திருக்குர்ஆன் இறங்கிய இரவாகும். ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவாகும். மேலும் மலக்குமார்கள் வருகை தரக்கூடிய வசந்தமான இரவாகும். இத்தனை சிறப்புகளை உள்ளடக்கிய லைலத்துல் கத்ர் எனும் மகத்துவமிக்க இரவை யார்தான் அடையாமல் இருப்பார்கள்? நாம் ஒவ்வொருவரும் இதனை சிந்திக்க வேண்டும். இத்தகைய இரவை அடை அடையவும் அதன் முழு பயனையும் பெறவும் நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த இரவை அடைவதற்காக கடும் ஆர்வத்துடன் இருந்திருக்கிறார்கள். அது மட்டுமன்றி தமது குடும்பத்தினரையும் தூண்டி இருக்கிறார்கள். இது தொடர்பான பல ஹதீஸ்கள் வந்துள்ளன. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, லைலத்துல் கத்ர் பற்றிய அல் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களை இப்போது பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் கத்ரில் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர் என்று கூறுகிறான். அதாவது கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட மிக மேலானதாகும். அதில் வானவர்களும் ஜிப்ரீலும் தம் இறைவனின் கட்டளையின்படி சகல காரியங்களுடன் இறங்குகின்றார்கள். சாந்தி நிலவி இருக்கும். அது விடியற்காலை உதயமாகும் வரையாகும் என்று அல்லாஹு தஆலா சூரத்துல் கத்ரில் கூறுகிறார். லைலத்துல் கத்ரை நாம் எப்போது அடையலாம் என்ற ஹதீஸை பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். தஹர்ரு லைலத்துல் கத்ரி ஃபில் வத்ர் மினல் அஷ்ரில் அவாஹிர் மிர் ரமலான். அதாவது ரமலானின் கடைசி பத்து நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, ரமலானின் கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படையான பிறை இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகிய ஐந்து தினங்களில் ஏதேனும் ஓர் இரவில் அது அமைந்துள்ளதாக அறிய முடிகின்றது. அது மட்டுமன்றி இம்மகத்தான லைலத்துல் கத்ர் இரவானது இருபத்தி ஏழில் மட்டுமே இருப்பதாக சொல்லவில்லை, மாறாக அதிலும் வரலாம், மற்ற இரவுகளிலும் வரலாம். மேலும் இவ்விரவை பற்றி அல்லாஹ் நிச்சயமாக நாம் அதனை, அதாவது குர்ஆனை பாக்கியமுள்ள இரவிலே அருளினோம், நிச்சயமாக அதன் மூலம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கின்றோம். அதில் முக்கியமான ஒவ்வொரு விஷயங்களும் தீர்மானிக்கப்படுகின்றது. அக்கட்டளை நம்மிடமிருந்து வந்ததாகும் என சூரத்து துஹானில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அந்த இரவை அடைய முதலில் நாம் முயற்சி செய்ய வேண்டும். அடுத்த கட்டமாக இரவு வேளைகளில் அதிகமான இபாதத்துகள் செய்வதற்கு அதிகம் அதிகமான ஆவலுடையவர்களாக நாம் ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை உங்கள் முன் நான் கூறுகிறேன். மன் காம லைலத்துல் கத்ர் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. அதாவது யார் ரம லைலத்துல் கத்ரில் இறை நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நின்று வணங்குகின்றாரோ அவர் அதற்கு முன் செய்த சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இன்னும் ஒரு ஹதீஸில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நான் லைலத்துல் கத்ரை அடைந்து விட்டால் என்ன பிரார்த்தனை புரிய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, அதாவது இறைவா, நீ மன்னிப்பவன், நீ மன்னிப்பை விரும்புகின்றவன், எனவே நீ என்னை மன்னிப்பாயாக என்று கேட்பீராக என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, இத்தகைய சிறப்புகளை உள்ளடக்கிய புனித லைலத்துல் கத்ரின் நன்மைகளையும் மேன்மையும் அடைவதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக என கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.